Good morning. என்னோட பேரு அஹ், ரிச்சர்ட் சேகர். நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே உறையூர் ட்ரிச்சியில். இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாம் காவிரி ஆற்றுல வந்து குப்பையெல்லாம் எடுக்கிறதுக்கு யுனைட் ஆகி இப்போ எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். என்ஐடி அலுமினை ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ரோட்டரி கிளப் சக்தி, அஹ், அடுத்தது வந்து என்ஐடியிலேருந்து ஃபேக்கல்ட்டி, அப்புறம் பெரு- அஹ், பெரிய அளவில் வந்து ட்ரிச்சி கார்ப்பரேஷன், எல்லாரும் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு காவிரியில குப்பை அஞ்சு லாரி அஞ்சு லாரி முழுக்க இருக்க குப்பையெல்லாம் எடுத்தோம். நான் வந்து யூஎஸ்ல இருக்கேன். இங்க எல்லாம் என்னோட ஃபேமிலி எல்லாம் இருக்கிறதுனால வரும்போதெல்லாம் இங்க வந்து காவிரியை வந்து பார்ப்பேன். அவ்வளோ குப்பை. அஹ் இது வந்து Our Cauvery, Our Responsibility. Government ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா போடுற குப்பையெல்லாம் எக்கச்சக்கமான குப்பை நம்ம தான் போடுறோம். அதனால இம்பார்ட்டன்ட் என்னன்னா நம்ம தான் அதை திருத்தணும். அதுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக தான் இன்னைக்கு இவ்வளோ friends. They care about Cauvery, they care about Trichy city. அவங்க எல்லாம் அவங்க டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து குப்பை அவ்வளோ அள்ளி க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டு ஃபோல்டு. ஒன்று வந்து இன்னைக்கு குப்பையை க்ளீன் பண்றது, இன்னொன்று வந்து குப்பை வராம இருக்கிறதுக்கு ப்ரிவென்ட் பண்றது. இந்த அவேர்னஸை கிரியேட் பண்றதுக்காக தான் இன்னைக்கு இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாம் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிளாஸ்டிக்கை காவிரி எந்த தண்ணிலையும் போடாம பார்த்துக்கங்க. அதுவே பெரிய உதவி. வேற எங்க குப்பை இருந்தாலும் இது நம்ம காவிரி, நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைச்சு அதுல இருந்து எடுங்க. ஏன்னா அந்த குப்பையெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கேன்சர் வருது. இங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக்ல இருந்து மைக்ரோ பிளாஸ்டிக் வந்து குழந்தைங்களுக்கு பிரெயின்ல அப்சார்ப் பண்ணி அவங்களுக்குலாம் கேன்சர் வரும். நம்ம ஃபேமிலியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம தான் குப்பை போடாம இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.
Good morning. என் பேர் பாஸ்கரன், டாக்டர் பாஸ்கரன் தங்கவேலு. பிஹெச்இஎல் ஜெனரல் மேனேஜர் வந்து ரிட்டையர் ஆகிருக்கு. நானும் என்ஐடி சாருடைய junior batch, nineteen eighty five batch. First thanks to Richard. யூஎஸ்லேருந்து வந்து பே பேக் டு சொசைட்டிம்பாங்க. அது நம்ம கண்ட்ரியில, நம்ம இடத்துல, நம்மளுடைய மதர் ரிவர் காவேரி, ஒரு முக்கியமான ரிவர் தமிழ்நாட்டுக்கு. அதுக்கு வந்து இப்ப நம்ம பண்றது அதை ஒரு டியூட்டின்ட்டு எடுத்து வச்சு பண்றாரு. அதுக்கு நம்ம அவருடைய முதல் பா- பாராட்டுக்கள். இப்ப சார் மாதிரி எல்லாரும் நினைக்கணும். பிளாஸ்டிக்ஸ், எஸ்பெஷலி சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸால எவ்வளோ பாதிப்புகள் வருதுன்னு சார் எடுத்து சொன்னாங்க. ஸோ நம்மளுடைய காவேரியை க்ளீன் பண்ணணும். பெங்களூர்ல பாத்தீங்கன்னா அங்க உள்ள ஏரியெல்லாம் அந்த ஊர் லோக்கல் மக்களே பண்றாங்க. அந்த நிலைமைக்கு வரணும். இது ஒரு சாருடைய அந்த இனிஷியேட்டிவ் வந்து எப்படி ஒரு மூமெண்டா வரணும்னா, ஒரு ஒரு ஊர்லயும் அங்க உள்ள லோக்கல் பீப்புள், வாலண்டியர்ஸ், கவர்மெண்டோட ஹெல்ப், என்ஜிஓஸோட ஹெல்ப், அதை எடுத்துக்கிட்டு ஒரு பீரியாடிக்கலா once in a month, once in three மந்த்ஸோ cleaning பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், டெஃபினட்டா இது வந்து நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர் சொ- சொன்ன மாதிரி கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுது நமக்கு. பட் நம்மளுடைய ரோல் என்ன, நம்மளுடைய பங்கு என்னன்றத கண்டிப்பா மக்கள் அஹ், உணரணும். ஸோ இன்னும் நான் வந்து Vice President N I T, National Institute of Technology ட்ரிச்சியுடைய chapter mister Shanmugasundaram இருக்காரு, செக்ரட்டரி. நாங்களும் சேர்ந்து வாலண்டரி ஆர்கனைசேஷன் என்ஜிஓஸ் கூடயும் சேர்ந்து ரிச்சர்ட் அந்த இனிஷியேட் பண்ண லைன்ல நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எஸ்பெஷலி ரெண்டு மூணு இடம், அம்மா மண்டபம், இந்த இடம், கல்லணை போற வழி, இங்க வந்து அந்த தர்ப்பணம் பண்றாங்க, வேற காரியங்கள் பண்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் அதிகமா இருக்கு. அதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா பண்ணுவோம். Thank you.